அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இன்றைக்கு வந்து நம்ம srilankan style வந்து மஞ்சள் சோறு தாளித்து மஞ்சள் சோறு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு இதை பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி சூடானது எண்ணெய், பட்டை ரெண்டு, கராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, மற்றது பிரியாணி இலை ஒன்று போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் போட்டு வதக்கணும். நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து வதங்குனா நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் சோறு. நல்லா வதக்குவோம். அப்போ நல்லா வதங்கிட்டு வதங்கின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுவோம். அதை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கணும். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இல்லாட்டி வாசம் அடிக்கும், பச்சை வாசம் அடிக்கும். ஸோ அதையும் நல்லா வதக்கிட்டு, மற்ற ஸ்ரீலங்கன்ஸ் எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. இது என்னுடைய ஸ்டைல் சோறு. நான் இப்படி தான் வைப்பேன் சோறு. பிறகு வந்து தக்காளியையும் போட்டு வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக இது செஞ்சாலே போதும். அடுத்தது லைட்டாக உப்பையும் ஊற்றி திரும்ப வதக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுப்பை நம்ம எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஏன்னு சொன்னால் எல்லாம் தீஞ்சிரும் மசாலாவெல்லாம், பிறகு கசக்கும் சோறு, டேஸ்ட்டாக இருக்காது. அதால தான் எப்போவுமே நம்ம லோ ஃப்ளேமில் இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சு சமைக்கணும். இனி வந்து நம்ம கறித்தூள் கொஞ்சம் நான் போடுறேன். ஸ்ரீலங்கன் கறித்தூள் லைட்டாக ஸ்பைசிக்கு வேணும்னு சொன்னால் ஆட் பண்ணிடலும், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலும், அது ஆப்ஷனல் தான். அதையும் வதக்கிட்டு இனி வந்து நம்ம தண்ணி, இது தண்ணி வந்து எப்படி இந்த தண்ணி எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி நான் முதல் அப்லோட் பண்ண கோழி இறைச்சி கறி செய்வது எப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து அரிசி ஆட் பண்ணுவோம். நான் நல்லா கழுவி வச்சு அரிசி ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி காணாட்டி கொஞ்சமாக நார்மல் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடணும்.
கிண்டி விட்டுட்டு இதை வந்து கிளறிட்டு நம்ம மேலால் வந்து கேரட் லீக்ஸ் ரெண்டையும் சேர்த்து சும்மா கிண்டாமல் மேலால் சும்மா பரத்திட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணினா வந்து srilankan style மஞ்சள் சோறு ரெடி. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சது சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.